இவ்வளவு நாள வேலை பார்த்தார்ல, அப்ப போய் நீ வந்து Islam த்தை தழுவுன்னு சொல்ல சொன்ன மாதிரி வர காணோம். எப்ப வருது? எப்ப Islam த்தை தழுவுனா உலகத்தில் நமக்கு நன்மை இல்லையோ. இவர் மூத்தா போக இறந்து போகக்கூடிய ஒரு Islam த்தை தழுவுனா நம்பர் கூடுமா? மரண தருவாயில் இருக்கிறாரு, அந்த நேரத்துல நீ போய் Islam தழுவுப்பான்னு சொல்றதுனால, அவர் Islam த்துல ஏத்துக்கொண்டதுனால முஸ்லிம்களுடைய எண்ணிக்கையில ஒரு நம்பர் கூடுமா? அவர் தான் போக போறாரு. அப்ப அந்த நேரத்துல போய் சொல்றாங்கன்னா பாருங்க, அவர் முஸ்லிமாயி மறுமையில வெற்றி பெறணுங்கிறது ஆசைப்பட்டாங்களே தவிர அப்ப கூட அவர் வந்து நம்பரை கூட்டுறதுக்காக வேண்டி வேலைக்காரங்கிற என்பதையெல்லாம் பயன்படுத்தி சொல்லல. அப்ப நபிகள் நாயகம் சொன்ன உடனே அந்த பையன் உடனே ஏத்துக்கிறது காரணம் என்ன? அவன் உள்ள இருந்து பார்த்தான். அந்த இளைஞன் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நட, உடை, பாவனை, ஒழுக்கம், பண்பாடு, கொள்கை, உறுதி எல்லாத்தையும் பார்த்து உள்ளுக்குள்ள அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. அதோட தகப்பனாரை பார்த்த உடனே அவர் அவர் வேற வேற மதத்துக்காரர் தானே, அவர் என்ன பண்றாரு? அப்படி அப்படி சொல்லல, அத்தி அபுல் காசிம், அபுல் காசிம் கரெக்டா கேள்பா அப்படின்னு தகப்பனார், யூத மதத்து தகப்பனார் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய சொல்ல கேட்குமாறு மகனுக்கு ஆர்டர் பண்ணுகிறாரு, மகன் ஏற்றுக்கொள்கிறார் என்கிறத பார்க்கிறோம். அப்ப இது என்ன காட்டுது? இந்த பிற மதத்துக்காரர்கள் என்பதற்காக வேண்டி ஒரு கடுகளவு ஒரு கசப்பு கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உள்ளத்துல இருக்கல என்பதை நம்ம அதை பார்க்கிறோம். அது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்துல யூத மதத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு பெண் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, உங்களை விருந்து விருந்து தரப்போறோம் உங்களுக்கு என்று சொல்லி ஆட்டு இறைச்சியை சமைத்து அந்த இறைச்சியில வந்து விஷத்தை கலந்து அதை கொண்டு வந்து நபிகள் நாயகத்துக்கு கொடுக்குது. எதுக்காக அந்த அம்மா கொடுக்குது? காலி பண்றதுக்கு தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை காலி பண்ணிடணுங்கிறதுக்காக வேண்டி உணவு கொடுக்கிற மாதிரி கொடுத்து, அப்படிதான் எதிரிகள் அந்த மாதிரி நபிகள் நாயகத்தை ஒழிச்சு கட்டுவதற்காக வேண்டி அன்னைக்கு இருந்த சிறுபான்மையா இருந்தவங்க மற்றவங்க எல்லாம் சந்தர்ப்பத்தை காத்து கொண்டிருந்தார்கள். அவங்க இந்த மாதிரி ஒரு பெண்மணியை பயன்படுத்தி விஷ விஷம் கலந்த உணவை கொடுக்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையா சாப்பிட முந்தி விஷம் கலந்த உணவு வாயில வச்ச உடனே அது விஷமுடையது என்பதை இறைவன் புறத்தில் இருந்தோ அவர்களாகவோ அறிந்து கொண்டு என்ன செஞ்சாங்க, அந்த கையை விலக்கிக் கொள்கிறார்கள். ஒரு சின்ன அளவுக்கு வாய் உள்ள சென்றதை தவிர மனிதரை காலி பண்ற அளவுக்கு அந்த உணவு அவங்க உட்கொள்ளவில்லை. அப்புறம் அந்த உணவு வந்து விஷம் உருந்து தெரிஞ்ச உடனே நபி தோழர்கள்லாம் கூடி இந்த பொம்பளை கொன்றுவோமா கொலை செஞ்சிருவோமான்னு கேட்கிறாங்க. வேணாம் விட்டுரு போ அப்படி அனுப்பி விட்டுறாங்க. ஆனா கொலை செய்வதற்கு முயற்சி பண்ணினால் கொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பொறுத்த வரைக்கும் தன் விஷயம் என்று வரும்போது மன்னித்து விடுவார்கள். பொதுவான விஷயம் என்று வரும்போது சட்டம் என்று வரும்பொழுது யாருக்கும் கருணை காட்ட மாட்டாங்க. அடுத்த ஒரு விஷயமா இருந்தால் அந்த பொம்பளைக்கு நடக்கிற தண்டனை வேறையா இருந்திருக்கும். அவர்களுடைய விஷயமா இருந்தாலும் மன்னித்து என்ன செய்யறாங்க, அனுப்பி விட்டுறாங்க. அப்ப இதுல என்ன பாக்குறோம், ஒரு ஒரு யூத மதத்துல சிறுபான்மை மக்களா இருக்கக்கூடியவங்க நபிகள் நாயகத்தை ரொம்ப வெறுக்கக்கூடிய ஒரு சமுதாயம் கொள்கை அளவுல, அந்த சமுதாயத்திலேயே ஒரு பெண்ணு வந்து விருந்து கொடுக்கிற அளவுக்கு நெருக்கம் எப்படி இருக்கும், அதை வாங்கி கொள்ற அளவுக்கு எப்படி இருக்கும்? அம்மாடி விருந்து கொண்டு என்னமோ நடக்கும் அப்படிதான் நினைப்பாங்க.
அப்ப நபிகள் நாயகம் அப்படி பார்க்கவே இல்லை. வாமா நீ மனுஷி நானும் மனுஷி வா என்ற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உணவு வாங்கினாங்களா இல்லையா? சரி, இப்படியான ஒரு விஷம் கொடுக்க முயற்சி பண்ண உடனே உடனே அழிச்சு அந்த மாதிரி பண்ணதுனால இன்னையில இருந்து யூதர்களை காலி பண்ணணும்னு சொன்னாங்களா? அப்பவும் செய்யல. இந்த மாதிரியான ஒரு கேடுகட்ட செயலை அந்த மக்கள் செஞ்சு இருந்தும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது மாதிரியான ஒரு காரியத்தை செய்யவே கிடையாது. இதையெல்லாம் விட இன்னும் முக்கியமான ஒரு செய்தி சொல்வதாக இருந்தால், ஒரு இன்னைக்கு இன்னைக்கு உலகத்துல நம்ம நம்ம இருக்கிற நாட்டுல கூட நம்ம பார்த்தோம்னு சொன்னா, இறந்து போன உடல் இருக்கு பாருங்க, அதைத்தான் பந்தாடுறாங்க. உசுரோட இருக்கும் போதாவது அப்படி எப்படி ஒரு மாதிரியா அவன் சமாளிச்சுக்கிட்டு ஒரு மனித உரிமையை காப்பாத்திட்டு போயிடறான் ஒரு மனுஷன். அவன் செத்துட்டான்னு வைங்களேன், அந்த பணத்தை கொண்டு போறது பெரிய பஞ்சாயத்து ஆகுதா இல்லையா? சில தெருக்கள்ல பணத்தை கொண்டு போக முடியுமா? போனது போயிட்டான், கொண்டு அடக்க போறாங்க, இந்த தெருவுல போனா என்ன ஆக போகுது அப்படின்னு நினைக்கணுமா இல்லையா? இன்றைக்கு நம்ம பார்க்கணும், இறந்து போன ஒரு பாடிய, ஒரு உடலை நம்ம வந்து எடுத்துட்டு போக முடியாத பல பகுதிகள் வந்து என்னைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இருபதாம் நூற்றாண்டில் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் கூட இந்த மாதிரி நிலையை பார்க்கிறோம். அதுலயும் வந்து ஒரு ஒரு மதத்தினுடைய வழிபாட்டு தலத்தின் பக்கத்தை கடந்து போனால் விடுவாங்களா? ஒரு சாதியுடைய வழிபாட்டு தலத்துக்கு பக்கத்துல கடந்து போனால் ஆ இந்த பாடி இந்த பக்கம் வந்ததுனால வழிபாட்டு தலமே தீட்டாகிவிட்டுன்னு சொல்லுவாங்களா இல்லையா? அப்படியெல்லாம் உலகமெல்லாம் இன்னைக்கு கூட மாறாத ஒரு விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காட்டுமிராண்டி காலத்துல மாத்துறாங்க. இன்னைக்கு கூட மாத்திர கஷ்டமா இருக்குது. இன்னைக்கு கூட மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள தயாரா இல்ல. அப்படிப்பட்ட ஒரு நாகரிக முதிர்ச்சி அடைந்த காலத்தில் கூட இது பயங்கரமான புரட்சி. இதை ஒருத்தன் எடுத்து பேசினாலே பெரிய புரட்சிகரமான தத்துவம் என்று கருதப்படுற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அன்றைக்கு ரொம்ப சர்வசாதாரணமா செஞ்சு முடிக்கிறாங்க. எப்படி? அவங்க அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு உடல் கொண்டு வரப்படுது. ஒரு இறந்து போனவருடைய உடலை எடுத்துக்கொண்டு பிரேத ஊர்வலம் வருவாங்க இல்லையா, ஊர்வலமா வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவது பிரேத ஊர்வலம் தான், சவ ஊர்வலம் தான் தெரிந்து கொண்டு எழுந்து நிற்கிறார்கள். எழுந்து நின்ற உடனே அருகில இருந்த அவங்களுடைய தோழர்கள் எல்லாம், தோழர்கள் சில பேர் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னஹா ஜனாசத்து யஹூதியின், அது ஒரு யூதருடைய பிரேதம், நம்ம ஆள் கிடையாது. இந்த பாடியை கொண்டு போறாங்களே அவர் முஸ்லீம் ஆள் கிடையாது, நீங்க எந்திரிச்சு நிக்கிறீங்க, அவன் நம்மாளா, அவன் யகூதி ஆள், வேற மதத்துக்காரன் என்று இருந்த தோழர்கள் வந்து, ஏன்னா அவங்க அந்த மாதிரி நம்பிக்கையில் வந்தவங்க தானே, Islam த்திலே அது மாதிரி இருக்குமோ நினைச்சுக்கிட்டவங்க என்ன பண்றாங்க, இன்னஹா ஜனாசத்து யகூதியின், அது யூதருடைய ஜனாசா உடலு பிரேதம் என்று சொல்லுகிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, யாருடைய உடலா இருந்தா அது ஒரு உயிர் தானே, எந்த உடலுக்கு வந்தாலும் எந்திரிச்சு நில்லுங்க உங்களை கடக்கிற வரைக்கும். நம்ம நம்மளை கடந்து ஒரு இந்துவுடைய உடலோ ஒரு கிறிஸ்துவருடைய உடலோ வேற எந்த தாழ்த்தப்பட்ட உயர்ந்த ஜாதி யாருடைய உடலோ நம்ம இருக்கிற பள்ளிவாசலை கடந்தோ நம்முடைய வீடுகளை கடந்தோ தெருக்களை கடந்தோ அது செல்லுமையானால் ஒரு முஸ்லிமுடைய வேலை என்ன? அதுக்கு தடுக்கிறது, முட்டுக்கட்ட போறது அவருடைய வேலையா இருக்காது. என்ன செய்யணும்?
எந்திரிச்சுன்னு மரியாதை செய்யணும். இறந்து போன உடல் போகும், உசுரோட உள்ளவனுக்கு எந்திரிக்க கூடாதுன்னு சொன்ன மார்க்கம். ஏன் உசுரோட உள்ளவனுக்கு எந்திரிச்சா அவனுக்கு மண்டகணம் வந்துடும், இறந்து போனவனுக்கு மண்டகணம் வருமா? அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இறந்து போனவருக்காக வேண்டி நீங்க எழுந்திருங்க. எது வரைக்கும் எந்திரிச்சிக்கணும்? அங்கிருந்து ஊர்வலம் வருதா நின்றணும், நம்மளை கடந்து போகணும் உட்காரணும் என்கிற அளவுக்கு இந்த மார்க்கம் எப்படி பாக்குது. இந்த இந்த நிலை இன்னைக்கு இன்னைக்கு இருக்கா? இருபத்தி ஒன்னாவது நூற்றாண்டுல இந்த மாதிரி ஒண்ணு இருக்கிறதா? இதை விட்டுருங்க, ஒரு கட்சிக்காரனுடைய பகுதியில் இன்னொரு கட்சிக்காரன போக முடியுமா? ஒரு கட்சியுடைய ஆபீஸுக்கு ஆபீஸை கடந்து அந்த கட்சியுடைய எதிர்கட்சியுடைய ஊர்வலத்தை நடத்த முடியுமா? அப்ப இன்னைக்கு இந்த நாகரிக காலத்தில் கூட நடத்துறதுக்கு முடியாத ஒரு காரியத்தை அன்னைக்கு காட்டுமிராண்டிகள் காலத்தில் இதெல்லாம் எவனும் ஒத்துக்கவே மாட்டான் அந்த காலத்துல. அதை ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கி எவ்வளவு பெரிய நன்மை. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதை பத்தி எல்லாம் நாலு பேர் பேசுறாங்கன்னு கேட்டா Islam வழங்கின அடித்தளம் தானே காரணம். இன்னைக்கு சில சீர்திருத்தங்கள் உலகத்துல செய்யப்பட்டிருக்கிறது. சிறுமிகளை கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறது, உடன்கட்டை ஏறுவது, இது மாதிரி விதவைகளுக்கு மறுமணம்னு பல விஷயங்கள் நீங்க உலகத்துல பாக்குறீங்க. இதுக்கெல்லாம் அடித்தளம் எது? முகமது நபி அவர்கள் அன்னைக்கு செஞ்சு போட்டதை தான் எடுத்து வச்சு ஆயிரத்தி நானூறு வருஷம் கடந்த பிறகு அங்கொன்னு இங்கொன்னுமாக செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பூரணமா செஞ்சு முடிச்சு விட்டது Islam. அப்ப அந்த மாதிரியான ஒரு யூதருடைய ஒரு ஒரு உடம்பு கடந்து போகக்கூடிய நேரத்துல அது எழுந்து மரியாதை செய்கிற அளவுக்கு இருந்தது என்று சொன்னால் நபிகள் நாயகத்துடைய இந்த மார்க்கம் எந்த அடித்தளத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது மாதிரியான ஒரு நம்பிக்கையை எல்லோரும் கடைபிடிச்சு நடந்தார்களே ஆனால் சண்டைக்கு இடம் இருக்குதா? கலவரம் வருமா? மனிதநேய மனிதநேய தலைக்குமா இல்லையா? அப்ப மத நல்லிணக்கம் வேணும் வேணும்னு பேசக்கூடியவர்கள் வந்து இதை வந்து பேண தவறுகிறார்கள். Islam அதுல தெல்ல தெளிவான ஒரு வழியை காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிரயாணத்துல போய் கொண்டிருக்கிறார்கள். பிரயாணத்துல போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு இடத்துல இளைப்பாறுறாங்க. இளைப்பாறும் பொழுது ஒரு முள் மரம் இருக்கிறது. அந்த மரத்தடியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இளைப்பாறிக்கிறாங்க. மத்த மத்த தோழர்கள் எல்லாம் அவங்க ரெண்டு பேரும் மூணு பேரும் சேர்ந்து அப்படின்னு படுத்துவாங்க. பிரயாணம் போகக்கூடிய நேரத்துல, ரெஸ்ட் எடுக்கிற நேரத்துல நபிகள் நாயகத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அவங்கவுங்க அங்கங்க இருக்கிற பிரயாணத்துல போனாங்கன்னு சொன்னா அரண்மனைகளோ அல்லது மண்டபங்களோ கிடையாது. கல்யாண மண்டபமா இருக்கும், லாட்ஜா இருக்கும். போற வழியில எங்க நிழலை பாக்குறாங்களோ அதான் அதான் லாட்ஜ். அப்ப அதுல போய் தங்கி கொள்வார்கள். அந்த மாதிரி போர்த்துவாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மரத்தடியில படுத்து கிடக்கும் பொழுது திடீர்னு என்ன செய்யறாங்க, ஒரு சத்தம் போடுறாங்க நபிகள் நாயகம், இங்க வாங்க எல்லாரும் வாங்கன்னு சொல்லி. இருந்த தோழர்கள்லாம் பதறி அடிச்சுக்கிட்டு போனா ஒரு ஆள் அங்க நிக்கிறான். நபிகள் நாயகத்துக்கு பக்கத்துல விட விடன்னு கைகாலெல்லாம் நடுங்கிட்டு ஒரு ஆள் நிக்கிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள்கிட்ட விளக்குறாங்க. என்ன விளக்குறாங்க? நான் வந்து இந்த வாளை இந்த மரத்தடியில வைத்து விட்டு நான் தூங்கி விட்டேன். இவன் வாளை எடுத்துக்கொண்டு என்ன செஞ்சான்? ஏய் முகமதே, உன்னை யார் காப்பாத்துவா என்று கேட்கிறான். கேட்டவுடனே என்ன செய்யற? அல்லாஹ் தான் காப்பாத்துவான் என்று சொன்ன உடனே அவன் கை கால் நான் வெள வெளுத்து போய் கீழே போட்டான். இப்ப வாளை நான் கையில எடுத்துக்கிட்டேன், எடுத்துட்டு உன்னை யார் காப்பாத்துவான்னு கேட்டுட்டு இருக்கிறேன், நீ அதான் உங்களை கூப்பிடுறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லிட்டு அவனை ஏதாவது பண்ணலாம் நினைக்கும் போது வேணான்னு விட்டுறாங்க. இப்ப என்ன இதுல நம்ம விளங்கிக் கொள்றோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவன் கொல்றதுக்காக தானே வாளை எடுக்கிறான்.
அதுக்கு உதவிக்கு ஆளை தேடல, என்னை கொல்ல வர்றான் கொல்ல வர்றான்னு கத்தல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாளை எடுத்துக்கிட்டு கொல்ல வந்தவனைய அவங்க சாதுரியமாக இறை நம்பிக்கை மன வலிமையான நம்பிக்கையின் மூலமாக மையமுனாவுக்கு மின்னின்னு கேட்கறான். இப்ப யாரு உன்னை காப்பாத்துவா? எல்லாம் அங்க தூரத்தில் நிக்கிறாங்க, ஒருத்தர் கிடையாது, உன்னை எவன் காப்பாத்துவான் அப்படிங்கிற மாதிரி அவன் பேசும் பொழுது அல்லாஹ் என்று மூணு தடவை சொன்னார்கள். உடனே அந்த ஆள் ஆடி போய்விட்டார்னு பாக்குறோம். இதுல நபிகள் நாயகத்தில் ஒரு தனி பண்பு ஒண்ணு விளங்குறது. அதை விட கொலை செய்யத்தானே வந்திருக்காரு, கொலை செய்ய வந்தால் கைங்களும் மாட்டிட்டார்ல. இப்ப என்ன நடக்கும்? இந்த மாதிரி செஞ்சா ஒரு தலைவரை வந்து ஒரு செருப்பு வீசிட்டாங்கிறதுக்காக வேண்டி அவனை என்ன பாடுபடுத்தினு TV ல பாத்தீங்க. செருப்பு வீசின ஒருத்தனை வந்து இன்னும் ஜெயில இருக்கான். ஈராக்ல வந்து இந்த அமெரிக்காவுடைய அதிபர் புஷ் போயிருக்கும் பொழுது சூவை எரிஞ்சு வீசினார்ல, அவர் செய்தி அவர் பேரு, அந்த ஆள் வீசினவர் என்ன செய்யறாங்க, இன்னமும் விடுதலை ஆகல. ஒரு சூவை எரிஞ்சதுக்கு உள்ள தண்டனை என்ன? இது அருவாளை எடுத்து கொஞ்சம் அசந்திருந்தா வெட்டி குளோஸ் பண்ணியிருப்பாரு. கொள்வதற்கு திட்டம் போட்டு வந்த மாதிரியே தெரிகிறது, பின்தொடர்ந்து வந்திருப்பார் போல இருக்கு. அந்த மாதிரியான ஒரு ஆளை கையங்களமா பிடிச்சி அவரை ஒண்ணும் செய்யாம ஆக்கி போ தொலைஞ்சு போ அப்படின்னு அனுப்பி விடுறாங்க. அவர் கொல்லல, கொல்றதா இருந்தால் கொன்றிருக்கலாம், அவ்வளவு படைபலத்தோடு இருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு வகையில மத நல்லிணக்கத்தை பிற மதத்து மக்களுடைய அவங்களுடைய மதத்துக்காரன் என்பதற்காகலாம் பார்க்கல, விளங்காம செய்யறாங்க. அறியாத மக்கள் நம்ம கொள்கையை புரியல, புரியாம இந்த மாதிரி வர்றாங்க, நாளைக்கு அவங்கள விளங்கிடுவாங்க என்ற.